சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
உன்னதமான தேவனும் நம்மை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்து உன்னதங்களே உட்கார வைத்திருக்கிறவருமாயிருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, நீங்கள் ஆவியிலும் ஆத்மாவிலும் சரீரத்திலும் முழு சுகத்தோடு கூட முழுமையான தேவன் கொடுக்கிற விடுதலை நன்மைகளை பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தில் வளர வேண்டும் என்ற தரிசனத்தை உங்கள் முன்பாக வைத்து நீங்கள் ஆண்டவருடைய அன்பை ருசிக்கிற காரியத்தை இன்னும் அதிகமாய் பெற்று அவருக்குள்ளாக பலப்பட வேண்டும். அவருடைய அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிற காரியத்திலும் ஒரு முழுமையான ஜெயத்தை காண வேண்டும் என்ற சத்தியத்துக்கு உதவுகிற தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுவதற்குள்ளாக பரிசுத்த ஆவியானுடைய ஊழியமாகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிற இந்த சுகத்தை விடுதலையை ஆவியார் நமக்கு பெற்றுக் கொடுப்பாராக. நம்முடைய ஆத்மாவிலே ஒரு தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் நடக்கிறது. நம்முடைய இருதயம் உடைக்கப்பட்டு நொறுங்குண்டதாக இருக்கிற பொழுது அதை சுகமாக்க வேண்டும் என்ற காரியத்தில் முக்கியமாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆவியை தேவன் ரட்சித்து விட்டார். ஆவியை தேவன் மறுபடி பிறக்க வைத்து அதில் தம்முடைய ஜீவனை உள்ளே வைத்து விட்டார். அது இப்பொழுது வளருகிற ஒரு பாதையிலே போய் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய ஆத்துமா இன்னும் பலவிதமான காரியங்களே உடைக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு சிதறுண்டு பல பாகங்களாக பல பகுதிகளாக கிடக்கிறது என்பது குறித்த காரியத்தை பேசிக்கொண்டு அதனுடைய அடையாளங்களை குறித்து பார்த்தோம். இப்பொழுதும் இந்த தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதல் ஒரு நபருடைய ஆத்துமாவிலே நடைபெறுவதற்கான காரணங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். எதனால் நிமித்தமாக இப்படிப்பட்ட ஆத்தும உடைப்புகள் ஏற்பட்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது? அந்த காரணங்கள் என்பது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற ஏதோ ஒரு காரணம் அல்ல, இப்போ நடந்த ஒரு நிகழ்வு அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே எந்த தருணத்திலும் எந்த வயதிலும் எந்த நேரத்திலும் வேணுமானாலும் அது நடந்திருந்திருக்கலாம். அப்படி நடந்த காரியங்களுடைய விளைவு ஆத்துமாவில் ஒரு உடைப்பை ஏற்படுத்தி பிளந்து அது பிரிக்கப்பட்ட பகுதிகளை வைத்திருக்கிற தன்மை உள்ளுக்குள்ளே தான் கிடக்கிறது. இது சரியாக்கப்படாத வரைக்கும் சிலர் மனவியாதி என்ற பெயரில் கஷ்டப்படுவாங்க, சிலர் முழுமையான வளர்ச்சி இல்லை என்ற பெயரில் கஷ்டப்படுவாங்க, சிலர் எல்லா விதத்திலும் திடீர் திடீர் என்று ஒரு மாறுகிற ஆழ்த்தன்மை கூடியவர்களாக இருப்பாங்க என்பது குறித்த காரியத்தை பார்க்கிறோம். அப்போது தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் நடப்பதற்கான காரணங்களிலே முதலாவதாக ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். அதிர்ச்சி ஊட்டுகிற நிகழ்ச்சிகள். ஒரு நபருடைய வாழ்க்கையிலே இயற்கையாக நடக்கிற காரியம், சாதாரணமாக நடக்கிற காரியம், எல்லாருக்கும் நடப்பது போல நடக்கிற காரியம், எப்பொழுது நடப்பது போல நடக்கிற காரியம். ஆனால் அதுக்கு மாறாக ஒரு அதிர்ச்சியான நிகழ்ச்சி, அது பல விதத்திலே பல கோணங்களில் நடந்திருக்க முடியும். அதை குறித்த சில உதாரணங்களை நான் உங்களுக்கு வைக்க விரும்புகிறேன். அந்த அதிர்ச்சியான சம்பவங்கள் அது இரண்டு குறிப்பாக முக்கியப்படுத்த விரும்புகிறேன். ஒன்று, மிதமிஞ்சின துக்கத்தோடு சம்பந்தப்பட்ட காரியம், அல்லது மிதமிஞ்சின பயத்துக்குரிய காரியம், அல்லது மிதமிஞ்சின எந்த விதமான எதிர்பார்ப்பிற்கும் மாறாக எதிர்பார்த்த தலைகீழ் சம்பவங்கள் எதுவாக இருந்தால், துக்கம் என்பது ஒரு பக்கம், பயம் என்ற ஒரு காரியம், இவைகள் எல்லாமே லேசான மேலோட்டமாக அல்லது சாதாரணமாக இருக்கிற கையாளக்கூடிய காரியத்தில் நடந்திருந்தால் அது ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கியிருக்காது. அதிலிருந்து நம்ம எழும்பி வெளியே வந்திருப்போம். ஆனால் இப்போ நடந்த காரியங்கள்லாம் அதிர்ச்சியான, அது ஆத்துமாவை உடைக்கிற, ஆத்துமாவில் ஒரு பகுதியை பிரிக்கிற அல்லது உடைப்புக்குள் உண்டாக்குற காரியங்களாக இருக்கிறது. இதைத்தான் இந்த நாட்களில் உங்களுக்கு அதிகமாக விளக்கி பேச விரும்புகிறேன். சில உதாரணங்களை முன்வைக்கப் போகிறேன். உங்கள் வாழ்க்கையில் இது போன்ற காரியங்கள் நடந்திருக்குமானால் இதை கேட்கிற பொழுது ஆவியான உங்களுக்குள்ளே நடந்த காரியத்தை உள்ளுக்குள்ளே படம் பிடித்து காண்பிக்க முடியும், நினைப்பில் கொண்டு வர முடியும். அதை கொண்டு வருவாராக, அதை எதிர்பார்ப்போம். எங்களுக்கு சுகத்தை கொடுத்து பலப்படுத்தி முழுமையான தேவ அன்பிலே நாங்கள் ருசித்து வாழவும் மற்றவர்களுக்கு அதே தேவ அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாய் வாழவும் வேண்டும் என்ற காரியத்தை சொல்லிக் கொடுத்து எங்களை அதற்கென்று உருவாக்குறவரே, இந்த வேளையில் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதல் என்பது ஆத்மாவிலே எப்படி வந்தது, எந்த காரணங்களாலே வந்தது என்பது குறித்த காரியங்களை நீர் வெளிப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து நீர் அதுக்கான வெளிச்சத்தில் நடத்தி சுகத்தைக்குரிய பாதை கொண்டு செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.